ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். கருட புராணத்தின்படி எப்படிப்பட்ட பெண்கள் வாழ்க்கை துணையாக அமைந்தால் கணவன்கள் அதிர்ஷ்டசாலிகள்? திருமணம் ஒரு அழகான உறவு. இது அன்பு மற்றும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. கருட புராணத்தில் எப்படிப்பட்ட பெண்கள் மனைவிகளாக அமைந்தால் கணவன்மார்கள் அதிர்ஷ்டசாலிகள் என கூறப்பட்டுள்ளது. கணவனும் மனைவியும் திருமண ரகத்தின் இரு சக்கரங்கள். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு கணவன் மனைவி இடையே இணக்கம் மிகவும் முக்கியமானது. அவற்றில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் வாழ்க்கையின் வாகனம் சரியாக இயங்காது. கணவரின் வாழ்க்கையில் மனைவி மிகவும் முக்கியமானவள். வேதங்களில் மனைவி அர்த்தாங்கினி என்று அழைக்கப்படுவதற்கு இதுவே காரணம். அதாவது கணவனின் பாதி மனைவி என்றும் கணவன் முழுமையற்றவன் என்றும் சொல்லப்படுகிறது. கருட புராணத்தின் இந்த ஸ்லோகம் 4 குணங்களை குறிப்பிடுகிறது. இத்தகைய குணங்களை கொண்ட மனைவி சுலசனா என்றும் அத்தகைய மனைவியை பெறுபவன் அதிர்ஷ்ட கணவன் என்றும் அழைக்கப்படுகிறான். இந்த குணங்களின் அர்த்தத்தை அறிந்து கொள்ளலாம். கிரகதக்ஷா. கிரகதக்ஷா என்றால் வீட்டு வேலைகளில் திறமையானவள் என்று பெயர். சமைத்தல், சுத்தம் செய்தல், வீட்டை அலங்கரித்தல், துணிமணிகள், விருந்தாளிகளை உபசரித்தல், குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுதல், குறைந்த வளத்துடன் குடும்பம் நடத்துதல் போன்றவற்றில் சிறந்து விளங்கும் பெண் கணவனுக்கு அதிர்ஷ்டம். மேலும் அத்தகைய பெண் தனது கணவன் மற்றும் குடும்பத்தினரிடமிருந்து மிகுந்த அன்பை பெறுகிறார். இப்படிப்பட்ட பெண் அமைந்தால் ஒவ்வொரு கணவனும் அதிர்ஷ்டக்காரன்தான். அடுத்ததாக பிரியம்பதா. பிரியம்பதா என்றால் இனிமையான பேச்சு என்று பொருள். கணவனிடம் பேசும்போது இனிமையாகவும் கட்டுப்பாடாகவும் பேசும் பெண் கணவனின் அன்பை பெறுவார். இப்படிப்பட்ட பெண் மனைவியாக அமைந்தால் கணவன் லக்கிமேன் தான். பதிபிராணா. பதிபிராணா என்பது ஸ்திரீ என்று அழைக்கப்படுகிறது. அத்தகைய பெண்கள் தங்களின் கணவன்களின் வார்த்தைகளை பின்பற்றுகிறார்கள். கணவனின் மனதை புண்படுத்தும் எதையும் அவள் ஒருபோதும் செய்வதில்லை. அதனால்தான் அவர்களின் கணவர்களும் அத்தகைய பெண்களுக்கு அன்பையும் மரியாதையையும் தருகிறார்கள். கணவனின் மனதையும் விருப்பத்தையும் அறிந்த மனைவி மனம் முன்வந்து மனைவி வேண்டுமென்று சொர்க்கத்தில் கதறிய சர்வஞானியின் கூற்றும் ஒன்றல்லவா? திருமணத்துக்கு பிறகு மனைவி தன் உடலையும் மனதையும் கணவனுக்கு மட்டுமே அர்ப்பணிக்க வேண்டும். இத்தகைய குணங்களை கொண்ட மனைவி மட்டுமே புனித நூல்களில் தூய்மையானவர் என்று அழைக்கப்படுகிறார். கருட புராணத்தில் கணவனை மட்டுமே விரும்புகிற ஒரு பெண்ணின் கணவன் நிச்சயமாக மிகவும் அதிர்ஷ்டசாலிதான் என்று கூறப்படுகிறது. அதேபோல பெண்களின் மகிமை. பெண்களுக்கு சம உரிமை வேண்டும் என நம் நாட்டு பத்திரிகைகளிலும் சட்டசபைகளிலும் எல்லா இடங்களிலும் கூக்குரல் எழுப்புகின்றனர். இப்படிப்பட்ட பெண்களின் மகத்துவத்தை பற்றி புராண கால இதிகாசங்களிலும் ஆன்மீக கதை கட்டுரைகளிலும் ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதைகளிலும் கூறப்பட்டுள்ளது என்ன? பரமசிவன் தனது தேவியாகிய பார்வதி ஒரு பாகத்திலும் கங்கை என்னும் மற்றொரு பெண்ணை தலையில் வைத்துக் கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. மகாவிஷ்ணுவானவர் தனது மனைவியாகிய லட்சுமியை தனது மார்பிலும் நான்முகன் ஆகிய பிரம்மதேவன் தனது பத்தினியை நாவிலும் வைத்துள்ளார். அது மட்டுமில்லாமல் சிவபெருமான் வலதுபுறம் சிவனாகவும் இடதுபுறம் சக்தியாகவும் அர்த்தநாதீஸ்வரராக காட்சியளிக்கிறார். நமது உடம்பில் வலது கை மோதிர விரலில் மோதிரம் போட்டால் மோதிரம் அணிவதற்கு கடினமாக இருக்கும். அதே மோதிரத்தை இடது கை மோதிர விரலில் மோதிரம் போட்டால் எளிதாக போய்விடும். அதேபோல் பெண்ணின் மார்பு வலதுபுறம் பெரிதாகவும் இடதுபுறம் மார்பு வலதுபுறத்தை விட சற்று குறைவாகவே இருக்கும். இதற்கு என்ன அர்த்தம் என்றால், இடதுபுறம் சரிபாதி பெண் உடம்பு, வலதுபுறம் சரிபாதி ஆண் உடம்பு. இதை தான் அர்த்தநாரீஸ்வரர் நமக்கு காட்டுகின்றார். நமது உடம்பில் இருவரும் இருப்பதால் தான் யாரையாவது ஏண்டா சிவனேன்னு உட்கார்ந்திருக்கிறாய் என கேட்டால் அதற்கு அவன் சக்தி இருந்தால்தானே வேலை செய்ய முடியும் என கூறுவான். ஆகையால் தான் அனைத்து சக்தியையும் கொடுப்பவள் பெண்தான். ஆகையால் கைரேகை பார்த்தால் கூட பெண்ணிற்கு இடது கையையும் ஆணிற்கு வலது கையையும் பார்ப்பார்கள். மருத்துவர்கள் நாடி பார்த்தால் கூட பெண்ணிற்கு இடது கையிலும் ஆணிற்கு வலது கையிலும் பார்ப்பார்கள். இது மட்டுமன்றி பாம்புகளில் கூட பெண் பாம்பு கடித்தால் கண்ணில் உள்ள கருப்பு விழி கீழ்நோக்கியும், ஆண் பாம்பு கடித்தால் கருப்பு விழி மேல் நோக்கியும் இருக்கும். இதையெல்லாம் அறிந்தே சிவபெருமான் அனைத்து சக்திகளையும் சக்தியாகிய பார்வதிக்கே கொடுத்து விட்டார். ஆகையால் தான் பூமாதேவி, கங்காதேவி, கோதாவரி, யமுனை, நர்மதா, சிந்து, வைகை, தாமிரபரணி இப்படி இந்தியாவில் ஓடும் அனைத்து நதிகளுக்கும் பெண்ணின் பெயர்களையே வைத்துள்ளார்கள். இந்தியாவை கூட பாரதத்தாய் என்று கூறுகிறார்கள். பெண்கள் அனைத்தையுமே சுமக்கக்கூடியவள். ஆகையால் தான் தனது உடம்பிலே பாருங்கள், இடதுகால் பெண்ணுக்கு சொந்தம், வலதுகால் ஆணுக்கு சொந்தம். ஆகையால் தான் நாம் அமர்ந்த போது இடது கால் மீது வலது காலை போடுகிறோம். கை காட்டும் போது இடது கை மீது வலது கை அமர்ந்துள்ளது. நம்மை அறியாமலேயே நாம் இவ்வாறு செய்கிறோம். மேலும் பெண்கள் மூக்குத்தி அணிந்திருந்தால் கூட இடது மூக்கில்தான் அணிய வேண்டும், வலது மூக்கில் அணியக்கூடாது. மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மனை பார்த்தால் அம்மன் இடது மூக்கில்தான் மூக்குத்தி அணிந்திருக்கிறார். அதேபோல் திருமணம் செய்யும் பொழுது கூட தாலி கட்டும் போது பெண்ணை இடதுபுறம் வைத்து தான் தாலி கட்ட வேண்டும், வலதுபுறம் வைத்து தாலி கட்டக்கூடாது. குழந்தை பிறப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன் ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து தாய்ப்பாலை பீச்சி ஒரு சொட்டு விட்டால் பால் மிதந்தால் ஆண் குழந்தை, பால் மூழ்கிவிட்டால் பெண் குழந்தை. இதில் கூட பெண்கள் சுமக்கக்கூடியவராகத்தான் இருக்கிறார்கள். ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கும் போது அவள் படும் வலியும் வேதனையையும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இப்பொழுதுதான் பெண் மறுபிறவி எடுக்கிறாள். 10 மாதங்கள் தன் வயிற்றில் சுமந்து பிரசவம் ஆன பின்னரும் இரவு எல்லாம் கண்முழித்து அடிக்கடி பால் கொடுத்து மருந்து கொடுத்து தங்கள் பத்தியம் இருந்து பிள்ளைகளின் மலஜலங்களை சகித்து கொண்டு வாயை கட்டி வயிற்றை கட்டி பிள்ளைகள் வளரும் பொருட்டு தாய்மார்கள் படும் கஷ்டம் எவ்வளோ என சொல்ல முடியுமா? எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் ஆண்களை விட பெண்களுக்கே அதிக சுமை. நம் உடலில் உள்ள எலும்புகளில் கூட ஆண்களை விட பெண்களுக்கு ஒரு எலும்பு அதிகம். தாயின் கருவறையில் கூட பெண் சிசுவே 10 நாட்கள் அதிகம் தங்கி வெளிவருகிறது. அதே போல நாம் சுவாசிக்கும் பொழுது சூரிய கிளையாகிய சிவன் ஆண் பகுதியில் 8 அங்குலம் சுவாசம் ஓடும். ஆனால் சக்தி அதாவது பெண் பகுதியில் 16 அங்குலம் சுவாசம் ஓடும். ஆணுக்கு சிறுநீர் வரும் துவாரம் ஒரே துவாரம்தான். ஆனால் பெண்ணுக்கு சிறுநீர் வரும் துவாரம் வேறு, நாதம் வரும் துவாரம் வேறு என 2 துவாரங்கள் இருக்கும். அதே போல தத்துவங்கள் 96இல் உட்கருவின் தத்துவங்கள் 36 கூறுகள், இது சிவத்தின் கூறுகளாகும். புறக்கருவின் 60 கூறுகள் சக்தியின் கூறுகளாகும். இதில் சிவனின் கூறுகளை விட சக்தியின் கூறுகளே அதிகம். அதேபோல் பெண்களின் பத்தினி, சித்தினி, சங்கினி, அத்தினி என்று 4 ஜாதியினர் உள்ளனர். ஆனால் ஆண்களுக்கு மான், பச்சி, அசுவை என்று 3 ஜாதியினர் உள்ளார்கள். மேலும் தமிழ் சொற்களில் கூட ஆ முதல் அவு வரை உள்ள 12 எழுத்துக்கள் ஆண் எழுத்துக்கள், மீதமுள்ள 217 எழுத்துக்கள் பெண் எழுத்துக்கள் ஆகும். அது மட்டுமில்லாமல் யோகங்களில் கூட சக்திக்குரிய யோகங்கள் 8, சிவனுக்குரிய யோகங்கள் 3. இதில் கூட ஆணான சிவனின் யோகங்களை விட பெண்ணான சக்தியின் யோகங்களே அதிகம். நட்சத்திரங்களில் ஆண் நட்சத்திரங்கள் 8, பெண் நட்சத்திரங்கள் 16 என உள்ளன. ஜாதக திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது கூட பெண்ணின் நட்சத்திரத்தை முதன்மையாக வைத்துதான் ஆணின் நட்சத்திரத்தை பொருத்தம் பார்க்கிறோம். பொதுவாக அனைத்து விஷயங்களிலும் அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும் சக்தியும் சகிப்புத்தன்மையும் பெண்களுக்கு அதிகம் இருப்பதால் தான் அம்மையப்பன் என கூறுகின்றனர். அப்பன் அம்மை என கூறுவது கிடையாது. பெண்கள் தன் தாய் தந்தையுடன் இருக்கும்போது பொட்டு வைத்து, பூ வைத்து, வளையல் அணிந்து, வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து வளர்க்கின்றனர். தம் அண்ணன் தம்பி தமக்கை உற்றார் உறவினர்கள் கையாண்ட சொத்தும் சுகத்திரமும் மறந்து தன் கணவனே கதி என வாழ்கிறார். திருமணமாகும் வரை தன் தந்தையின் பெயரின் முதல் எழுத்தை தன் பெயரின் முன் போடுகின்றனர். திருமணம் ஆன பிறகு தன் கணவரின் முதல் எழுத்துக்கு மாறிக்கொள்கின்றனர். அது மட்டுமல்ல, தம் கணவரின் உயிர் நீத்த பின்பு தலைக்கு வைக்கும் பூவையும் பொட்டையும் இழக்கின்றனர். இடையில் வந்த தாலியையும் இழக்கின்றனர். கடைசியில் விதவை என்கிற பட்டத்தை தன் வாழ்நாள் முழுவதும் சுமக்கிறார்கள். எவ்வளவுதான் சீரும் சிறப்புமாக வாழ்ந்தாலும் மேலே உள்ள பட்டத்தை அந்த பெண் வாங்கிய பிறகு இந்த சமுதாயம் அவர்களை எந்த நல்ல காரியத்துக்கும், ஏன் தன் சொந்த மகன், மகள், பேத்தி, பேரன், முதியோர்களுக்காக நடக்கும் நல்ல சடங்குகளுக்கும் முதன்மையாக அனுமதிக்காமல் அமங்கலி என கூறி தனிமைப்படுத்துகிறது. இப்படி கணவனுக்காக தன்னையே மாற்றிக்கொள்கிறார்கள். அப்படி இருக்க தன் மனைவிக்காக அவன் என்ன மாற்றம் செய்கிறான்? இவ்வாறு பல விதங்களில் பெருமை பெற்று பெண்ணிற்கு எந்த மனக்குறையும் கவலையையும் அணுகிவிடாமல் காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் கடமை. பெண்களை பற்றிய அறிவியல் உண்மைகள். மனித இனத்தில் ஆண் பெண் இருவருக்குமே ஒரே வகையான உடல் உறுப்புகள் உள்ளது. ஆனால் பெண்களின் உடலமைப்பு ஆண்களை விட சற்று வித்தியாசமாகவும் சில ஆச்சரியங்களுடன் இயங்குது. அவ்வாறு பெண்களுக்கே தெரியாத பெண்கள் பற்றிய 10 தகவலை நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஆண்களை விட பெண்கள் அதிக அளவு பேசும் திறன் கொண்டவராகவே உள்ளனர். அவ்வாறு பெண்கள் மற்றும் ஆண்கள் என இருவருக்கும் மேற்கொண்ட ஒரு சோதனையில் ஆண்களை விட பெண்கள் ஒவ்வொரு நாளும் 7000 வார்த்தைகள் அதிகம் பேசுகின்றனர் என தெரிய வந்துள்ளது. பெண்களின் மூளைப்பகுதியில் காணப்படும் OXP என காணப்படும் திரவம் தான் இதற்கு காரணம். சராசரியாக ஒவ்வொரு ஆணும் தினமும் 13,000 வார்த்தைகள் பேசுகிறார்கள். பெண்கள் சராசரியாக தினமும் 20,000 வார்த்தைகளை பேசுகிறார்களாம். சராசரியாக மனிதனின் இதயம் 72 முறைகள் நிமிடத்துக்கு துடிக்கிறது. ஆனால் ஆண்களின் இதயம் சராசரியாக நிமிடத்துக்கு 70 முறைகள் துடிக்கிறது. அதே சமயம் பெண்களின் இதயம் சராசரியாக 78 முறைகள் துடிக்கிறது. ஆனால் ஆண்களின் இதயத்தை விட பெண்களின் இதயம் சிறியதாகவே காணப்படுகிறது. ஆண்களின் இதயம் 10 அவுன்ஸ் எடையும் பெண்ணின் இதயம் 8 அவுன்ஸ் எடையும் கொண்டது. ஆண்களை விட பெண்கள் அதிகமாக முகபாவனைகள் மற்றும் ரியாக்ஷன் ஆகியவற்றை செய்கிறாங்க. அதாவது கோபத்தின் போது முகத்தை மாற்றுவது, அதே நேரத்தில் சந்தோஷமாக முகத்தை மாற்றுவது, கண்ணடிப்பது போன்ற செயல்கள் ஆண்களை விட பெண்கள் அதிகமாகவும் சரியாகவும் செய்கிறார்களாம். மேலும் ஆண்களை விட பெண்களுக்கு காதல் மற்றும் அன்பு உணர்ச்சிகள் அதிகம் உள்ளதாம். இதில் ஆண்களை விட பெண்களே அதிக காலம் உயிர் வாழ்றாங்க. இம்பீரியல் காலேஜ் ஆஃப் லண்டனை சேர்ந்த கல்லூரி மேற்கொண்ட ஆய்வில் சராசரியாக உலகில் வாழும் பெண்கள் 79.5 வருடங்கள் உயிர் வாழ்றாங்க. ஆண்கள் சராசரியாக 70 வயது வரை உயிர் வாழ்கின்றனர். ஆண்களை விட பெண்களின் உடலில் அதிக அளவு இரத்த வெள்ளை செல்கள் உற்பத்தி செய்வதால இவ்வாறான மாற்றம் ஏற்பட்டுள்ளது என கூறுகின்றனர். சராசரியாக பெண்கள் தங்களின் வாழ்நாளில் 30,000 முதல் 64,000 முறை அழுகின்றனர். ஆனால் ஆண்கள் 6,000 முதல் 18,000 தடவைகள் மட்டுமே அழுகின்றனர். ஆண்களை விட பெண்களே உடலில் அதிக முடியை கொண்டுள்ளனர். ஆனால் அவை ஆண்களின் முடியை விட 1/3 பங்கு சிறிய அளவிலான விட்டத்திலே காணப்படுகின்றன. நாக்கு. ஆண்களின் நாக்கை காட்டிலும் பெண்களின் நாக்கு பகுதியானது அதிக உணர்ச்சி உள்ளதாக காணப்படுகிறது. பெண்களின் நாக்கில் மட்டும் சுமார் 3000 வகை சுவை டேஸ்ட் பஸ்ட் உள்ளன. இது ஆண்களை விட அதிக அளவிலான சுவை உணர்ச்சியை பெண்களுக்கு ஏற்படுத்துகிறது. பொதுவாக மனித உடலில் 6 லிட்டர் ரத்தம் உள்ளது என பள்ளி பருவத்திலேயே படித்துள்ளோம். ஆனால் இது ஒரு சராசரி அளவாகும். ஆனால் உண்மையில் பெண்களின் உடலில் 4.5 லிட்டர் ரத்தம் முதல் 5 லிட்டர் மட்டுமே காணப்படும். ஆண்களின் தோலை விட பெண்களின் தோல் 2 மடங்கு உணர்ச்சி கொண்டதாகும். ஆண்களின் தோலானது சற்று கடினத்தன்மையுடனும் சுரசுரப்பாகவும் காணப்படும். ஆனால் பெண்களின் தோலானது ரோமங்களுடன் அதிகம் உணர்ச்சி கொண்டதாக காணப்படுது. தூக்கத்தின் போது ஏற்படும் நினைவுகளை நாம் கனவு காண்கிறோம் என்கிறோம். இந்த கனவானது ஆண்களை விட பெண்களுக்கே அதிகமாக ஏற்படுகிறது. பெண்களின் மூளையானது இரவில் ஆண்களின் மூளையை விட 10% அதிகம் இயங்குவதால இவ்வாறு கனவு ஏற்படுதாம். மேலும் பெண்களின் உடலானது ஆண்களின் உடலை காட்டிலும் அதிகம் வளையும் தன்மை கொண்டதாகும். மேலும் ஆண்களை விட பெண்கள் அதிக நேர கழிவறையில் செலவிடுவதாக ஒரு ஆய்வு கூறுகிறது. சராசரியாக ஒரு ஆண் 2 முதல் 4 நிமிடங்கள் வரையில் கழிவறையில் செலவிடுவதாகவும் பெண்கள் 4 முதல் 10 நிமிடங்கள் வரை ஒரே நேரத்தில் செலவிடுவதாக கூறப்படுது.